அனைவருக்கும் வணக்கம். அன்பானவள் பெண், ஆளப் பிறந்தவள் பெண், இனிமையானவள் பெண், ஈசத்துவமானவள் பெண், உயிருக்கு ஊதியமானவள் பெண், ஊழியம் செய்திடுவாள் பெண், எதனையும் தாங்கிடுவாள் பெண், ஏற்றமிகு வாழ்வினை தந்திடுவாள் பெண், ஐம்பூதமாகி நிற்பவள் பெண், ஒப்புரவானவள் பெண், ஓயாமல் உழைப்பவள் பெண், ஔடதமானவள் பெண். எட்டும் அறிவினில் ஆணுக்கிங்கே பெண் இளைப்பிள்ளை காண் என்ற பாரதியின் வரிகளைப் போலே இன்று எட்டும் அறிவினில் ஆண்களை தொட்டுவிட்டோம். ஆனால் பாலின பலாத்காரம் என்ற தொடுதலை எவ்வாறு தடுப்பது? உரிமைகள் நிலைநாட்டி சாதனைகளை தொடர வேண்டும். நம் சமுதாயத்தின் மிகப்பெரிய வலுவான பகுதிகளாக மாறுதல் வேண்டும். பெண்மையை போற்றுவோம். நன்றி.